வீரமா முனிவரால் 300 ஆண்டுகளுக்கு முன்பாக கோணாங்குப்பத்திலே பெரியநாயகி அம்மாவுடைய திருத்தலம் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் அப்பொழுது இருந்த பாளையக்காரர்கள். 300 ஆண்டுகளாக இந்த பாளையக்கார குடும்பத்திற்கும் நம்முடைய திருத்தலத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. எனவேதான் ஒவ்வொரு ஆண்டும் திருவிழாவின் பொழுது நாம் பாளையக்காரர்களை ஆண்டின் முதல் காலத்திலேயே வந்து சந்தித்து அவர்களுக்கு இந்த முறைப்படி அவர்களுக்கு இந்த அழைப்பதை கொடுத்து அவர்கள் தேரை ஆரம்பித்து வைக்க இங்கே நாங்கள் குருக்கள் இருவரும் வந்திருக்கின்றோம். அந்த பாளையத்துக்காருடைய வழி வந்தவர்கள் இங்கே குடும்பத்தில் அனைவரும் இருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் இத்தனை ஆண்டுகளாக செய்த நன்மைக்கு நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து உங்களையும் உங்களை சந்ததியும் இறைவன் புனித பெண்ணாயகம்மா வழியாக வாழ்த்துகிறேன்.
பெரியநாயகி அம்மா எங்களை காக்கணும்.
அதே நேரத்தில் நான் வந்த பொழுது பாளையக்காரராக இருந்தவர் திரு பொன் தாப்பா பாலதண்டாயுதபாதி. அவர் எதிர்பாராத விதமாக அவரும் அவருடைய மனைவியும் இறைவனை சேர்ந்திருக்கிறார்கள். அவரை நான் சிறப்பான முறையில் நினைத்து பார்க்கிறேன். அவருடைய தந்தை, அவருடைய தந்தை, இப்படி எல்லாருமே இந்த குடும்பம் இந்த வீட்டிலிருந்தான் அவர்கள் இந்த உதவி செய்திருக்கிறார்கள். எல்லா விதத்திலும் இந்த ஆலயத்துக்கும் பெரியநாயகி அம்மா பெருமைக்கும் வீரமாமனுடைய பெருமை வளர்ப்பதற்கும் இந்த குடும்பம் உதவியாக இருக்கிறது. எனவே அனைவரின் சார்பாக உங்கள் நன்றியை தெரிவித்துக்
மிக்க நன்றி. எங்களுடைய குடும்பத்தினுடைய பாரம்பரியத்தை என்றும் காத்து எங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய பெரியம்மாவுக்கு துணையாக இருந்து நல்வழிப்படுத்தக்கூடிய எங்களுடைய ஃபாதருடைய நடவடிக்கைகளுக்கு நான் பெருத்த நன்றி கடமை செலுத்துகிறேன்.
Thank you, thank you, thank you.
ஆண்டின் தொடக்கத்தில் எங்களை வந்து பெருமைப்படுத்துவது பெரியநாயகி அம்மாவே வந்து எங்களை ஆசீர்வதித்தது போல் கருதி பங்கு தந்தை அவர்களுக்கு மிகுந்த நன்றி தெரிவித்துக்
Thank you.
எங்கிருந்தாலும் எங்கிருந்தாலும் உங்களை மறக்க மாட்டோம்.
Thank you, thank you, thank you. நல்லா இருக்கும். ஆண்டு
உனதிருவிழி கருணை மழை பொழிவதைக் கேட்டேன். இறை அருள் மதி முகத்தில் இங்கு திகழ்வதைக் கண்டேன். பெரிய நாயகி என்றும் அருமை நாயகி, எங்கள் குடும்ப நாயகி, குறை தீர்க்கும் நாயகி.